Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Room எல்லாமே ஃபுல்லாக கபோர்டு வசதியோடு அவைலபிளாக இருக்குது. பதினாறுக்கு பத்து சைஸ் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு சிம்பிளான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் அட்டாச்சாக கொடுத்துட்டாங்க. ஓப்பன் கிச்சன் அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் இன்னொரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.